வட்டி வாங்கிறது அனாதிகளுடைய சொத்துக்களை சூறையாடுறது பொய் சாட்சி சொல்றது அல்லாவுக்கும் இணை வைக்கிற பாவம் உட்பட பாவங்களை நீங்கள் தான் மதிப்பீர்கள் இறைவனுடைய தகுதியை அதற்கு இடத்தில் பெருமானாரை கொண்டு வந்து வைத்து இணை கற்பித்திருக்கிறார்களா இல்லையா இங்கே இணை வைப்பு அரங்கே இருக்கிறதா இல்லையா அப்ப எந்த அளவிற்கு உங்களை நாடி வந்திருக்கிறேன்

வன்னல் மசாது லில்லா பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுக்குரியது ஃபலா ததுஉ மஹல்லாஹி அஹதா அல்லாஹ்வோட வேற யாரையும் அழைக்காதீர்கள் எனவே முகமது நபி அவர்களை அழைத்து பிரார்த்திக்காதீர்கள் நம்ம சொன்னோம்டா ஔலியாக்களை அழைத்து பிரார்த்திக்காதீர்கள் சொன்னோம்டா அப்படி என்றால் பள்ளிவாசலிலே தொழுகைக்கு வாங்க சொல்கிற பொழுது ஹய்யால ஸலா தொழுகைக்கு வாருங்கள் கூப்பிடப்படுகிறதா இல்லையா இது சிர்கா கேள்வி கூறு இருக்கா கொஞ்சமாவது சரி நான் கேக்குறேன் பள்ளிவாசல் ஒருத்தன் கீழே குடிஞ்சிருக்கேன் பாய் இங்க வாங்க பாருகா என்னடா பேசுறாங்க நான் கேட்குறேன் இதே லாஜிக்க உங்க லாஜிக்க வச்சு கேட்கறேன் அண்ணல் இல்லா பள்ளி வாசல்கள் அல்லாவுக்குரியது அப்படின்னா அல்லாவுடைய பள்ளியின் தான் பேர் வைக்கணும் ஏன் ஏன்ஜி வச்சாங்க நபி பள்ளின்னு ஏன் பள்ளின்னு பேர் வச்சிருக்காங்க அப்ப என்ன சொல்லுவ அன்னல் மசாஜித் இல்லா பள்ளி வாசல்கள் என்றால் அன்னல் மசாஜித லி இபாதத்தில்லா அல்லாஹ்வை வழிபடுவதற்கு உரியது சொல்வீர்களா இல்லையா அதே போலத்தான் அல்லாஹ்வை விடுத்து வேற யாரையும் கூப்பிடாதீங்க என்றா உள்ள போய் பள்ளி வாசல்ல உட்கார்ந்து தம்பி இங்க வாப்பா சிர்காயிருமே தம்பி அந்த மைக்க போடு சிர்காயிருமே அதா அதா விஷயம் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க ஏப்பா ஏ தொழுதியா தொழுகல தொழுதுட்டு உட்காரு ஜும்மாவுல சொன்னாங்க சிர்கா அப்ப அதல்ல வேறு யாரிடத்திலும் வழிபடாதீர்கள் பலா தது மகல்லாகி அகதா அல்லாவோடு அல்லாவை நீ எப்படி அழைக்கிறாயோ எப்படி அழைக்கிறான் அல்லாஹ் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போ மைக் சரியில்லை சரி பண்ணிட்டு போ இப்படியா கூப்பிட்றான் அல்லாவை நாம் எப்படி அழைக்கிறோம் துவா செய்து அழைக்கிறோம் கோரிக்கை வைத்து அழைக்கிறோம் தொழுது அழைக்கிறோம் அல்லாஹுவை எப்படி அழைக்கிறாயோ அது சேர்த்து வேற யாரையும் இப்படி பிரார்த்தனை செய்து விடாது சிறுக்கு வந்து விடக்கூடாது இதுதான் அந்த வசனம் சொல்கிறது அந்த பள்ளியில் இந்த இணை வைப்பை அரங்கேற்றியவர்கள் லாயிலாக இல்லா என்கிற கொள்கையில் உள்ளவர்களா அல்லது அந்த கொள்கையை சிதைத்தவர்களா யோசித்துக் கொள்ளுங்கள்